வணக்கம், seven WINSTAR technology. உங்கள் ஃபோன் மிஸ் ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் ஃபைண்ட் my device இந்த ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணி நம்ம ஃபோனை ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிக்க முடியும். அந்த டிவைஸ், அதாவது நம்ம ஃபைண்ட் my device ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா கூகுளில் போய்ட்டு லாகின் பண்ணி பார்க்கும்போது, சிஸ்டத்தில் பண்ணாலும் சரி இல்லை ஃபோனில் பண்ணாலும் சரி, மெயில் ஐடி பாஸ்வேர்டை நம்ம ப்ராப்பராக கொடுத்து பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஃபோன் எங்கே மிஸ் ஆகிருக்கோ அந்த மிஸ் ஆன லொக்கேஷனை தெளிவாக நம்ம கண்டுபிடிக்க முடியும். மெயினாக அந்த ஃபோன் ஆனில் இருக்கணும். அதேமாதிரி ஃபோனோட ஜிபிஎஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கணும். நெட் ஆன் பண்ணி இருந்தால் ஈஸியாக நம்ம அதை எந்த இடம்னு சொல்லி நம்ம ஈஸியாக ட்ரேஸ் பண்ண முடியும். அப்போது நம்ம ஒரு ஃபோன் மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஜிபிஎஸ்ஸை எப்போயுமே ஆன் பண்ணி வச்சுக்கணும். நெட்டும் ப்ராப்பராக நீங்கள் ஆன் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் இருந்த இடத்துலேருந்து, இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம செல் மிஸ் ஆயிடுச்சு, அது பக்கத்துலேருந்து உடனே வந்து நம்ம இந்த ப்ளே சவுண்டுன்ற ஆப்ஷனை வச்சு நம்ம வந்து அந்த ஃபோனை வந்து நம்ம ரிங் பண்ண வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ப்ளே பண்ணும்போது பக்கத்தில் அந்த நம்மளோட ரிங் டோனே அதில் அடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் மொபைல் இருந்தால் அதேமாதிரி மெயில் ஐடி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்னொருத்தர் ஃப்ரெண்டோட மொபைல் மெயில் ஐடி இன்பா இன்ஸ்டால் பண்ணுங்கள். அதோட பாஸ்வேர்டு தெரிஞ்சால் அந்த பாஸ்வேர்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ப்ளே சவுண்டை கொடுத்து பாருங்கள். அவர் என்ன அவர் என்ன ரிங்டோன் வச்சாரோ அந்த ரிங்டோன் அதுக்கு அடிக்க ஆரம்பிச்சிடும். அதை வச்சு நம்ம கன்ஃபார்மாக உடனே வந்து அந்த ஃபோனை ஈஸியாக ட்ரேஸ் பண்ண முடியும். செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, இதில் வந்து இப்போ நம்ம ஃபோன் மிஸ் ஆகிறது மட்டும் இல்லை, இப்போ நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு இடத்துல லொக்கேஷனில் மாட்டிக்கிட்டோம், ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், செக்யூர் டிவைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம யாருக்கு நீங்கள் அந்த மெசேஜ் என்ன பண்ண போகிறீங்களோ அந்த மெசேஜை டைப் பண்ணிவிட்டு எந்த நம்பருக்கு நீங்கள் help கேட்க போகிறீங்களோ அந்த நம்பரை டைப் பண்ணி நீங்கள் செக்யூர் டிவைஸ் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த ப்ராப்ளத்தில் இருக்கீங்களோ அவங்களுக்கு மெசேஜ் ஆல்ரெடி போயிடும். இந்த லொக்கேஷன் அவங்களுக்கு காமிச்சிரும். ஈஸியாக அவங்க help பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிஸ் ஆன ஃபோனில் இருக்க டேட்டாஸும் நம்ம இதில் வந்து நம்ம எரேஸ் டிவைஸ்ன்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம டெலீட் பண்ணவும் செய்யலாம். அது மட்டும் இல்லை, நம்ம மிஸ் ஆன ஃபோனோட ஐஎம்இ நம்பர் எதுன்னு சொல்லி நம்ம ஈஸியாக ட்ரேஸ் பண்ண முடியும். இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம மிஸ் பண்ண ஃபோனை வச்சு நான் இதை கன்ஃபார்ம் பண்ணேன். நான் இந்த ஆப் மூலமாக அந்த ஃபோனோட ஐஎம்இ நம்பரையும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதாவது பாக்ஸோ பில்லோ இல்லாத பட்சத்தில் இந்த ஆப் மூலமாக நீங்கள் மெயில் ஐடியில் என்ன லாகின் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை வச்சு நம்ம ஐஎம்இ நம்பரும் ட்ரேஸ் பண்ண முடியும். அதே மாதிரி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் சிஇஐஆர்ன்ற வெப்சைட்டை நம்ம லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அந்த ஐ ஐஎம்இ நம்பரையும் பிளாக் பண்ண முடியும். இப்போ ஒரு செல் மிஸ் ஆயிடுச்சு, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க, கன்ஃபார்ம் கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற சூழ்நிலை வரும்போது இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம வந்து ஐஎம்இ நம்பரையும் பிளாக் பண்ணுறதுக்கு வழி இருக்குது. அப்போ அதில் லாகின் பண்ணி பார்க்கும்போது உங்களோட டீட்டெயில் கேட்கும், எங்கே மிஸ் பண்ணீங்க, மொபைல் நம்பர், ஐஎம்இ நம்பர் முதற்கொண்டும் கேட்கும். அதெல்லாம் என்ட்ரி பண்ணி ப்ராப்பராக நீங்கள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண அந்த காப்பியும் கேட்பாங்க. இதில் உங்கள் ப்ரூஃப் எல்லாமே கேட்பாங்க. அதெல்லாம் என்ட்ரி பண்ணி கொடுத்துட்டிங்கனாலே ஃபோனை வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஐஎம்இ நம்பரை மட்டும் பிளாக் பண்ணி விட வாய்ப்பு இருக்குது இதில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.